இன்றைய மன்னா சங்கீதம் 78 23வது வசனம் 24வது வசனம். சங்கீதம் 78 23 24. அவர் உயரத்தில் உள்ள மேகங்களுக்கு கட்டளையிட்டு வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை அவர்களுக்கு ஆகாரமாக வருஷிக்க பண்ணி வானத்தின் தானியத்தை அவர்களுக்கு கொடுத்தார். கர்த்தர் வானத்தின் கதவுகளை திறந்தார்னு 23வது வசனத்துல சொல்கிறது. எதற்காக வானத்தின் கதவுகளை திறந்தார்? தம்முடைய ஜனத்துக்கு ஆகாரத்தை கொடுக்கும்படியாக. அந்த ஆகாரத்தின் பெயர் மன்னா. அந்த மன்னா தேவதூதர்கள் சாப்பிடுகிற ஒரு ஆகாரமா. அந்த ஆகாரத்தை தம்முடைய ஜனத்துக்காக கொடுத்தார். தேவதூதர்களை காட்டிலும் விசேஷித்தமானவர்களாய் தம்முடைய ஜனங்களை கர்த்தர் பார்த்தார். ஆகவே கர்த்தர் வானத்தை திறந்தார். இன்றைக்கு உங்களையும் கர்த்தர் விசேஷித்தமானவர்களாய் பார்க்கிறார். தேவதூதர்களை காட்டிலும் நீங்கள் விசேஷித்தமானவர்கள். ஆகவே உங்களுக்காக வானத்தின் கதவுகளை திறக்க அவர் ஆயத்தமாயிருக்கிறார். இந்த மன்னா வானத்திலிருந்து இறங்கி வந்த மன்னா. அதே போல உங்களுக்கு வேண்டிய நன்மை அல்லது உங்களுக்கு வேண்டிய ஆகாரம், உங்களுடைய தேவைகள் இன்னது என்பதை அவர் நேர்த்தியாக அறிந்திருக்கிறார். அந்த தேவைகள் வானத்தின் கதவுகளை திறந்து கர்த்தரால் சந்திக்கப்படும். கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திக்க வல்லவராயிருக்கிறார். நீங்க ஜெபிப்பதை கேட்கிறார். நீங்க சில நேரம் சில காரியங்களை ஜெபத்துல சொல்லாம இருக்கலாம், அதையும் கர்த்தர் அறிந்திருக்கிறார். உங்களுடைய தேவைகளை நேர்த்தியாய் சந்திப்பார். பரலோகத்திலிருந்து அவர் கொடுக்கிற நன்மை உங்களுக்கு இறங்கி வரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, அன்றைக்கு உம்முடைய ஜனங்களுக்கு வானத்தின் கதவுகளை திறந்து மன்னாவை கொடுத்தீர். அதே போல இன்றைக்கும் நீர் எங்களுக்கு செய்ய வல்லவர். ஏனென்றால் நீர் ஜீவனுள்ள தேவன். அன்றைக்கு எப்படி ஜனங்களை தேவைகளை சந்தித்தீரோ அதே போல இன்றைக்கும் உம்முடைய ஜனத்தின் தேவைகளை சந்திக்க வல்லவர். ஒவ்வொருத்தர் தேவை இன்னதென்று அறிந்திருக்கிறீர். வானம் திறக்கப்படுவதாக, பரலோகத்திலிருந்து நன்மை இறங்கி வருவதாக, உச்சிதமான ஆசீர்வாதங்களை தருவீராக. நன்மையினால் திருப்தியாக்குங்க, ஒரு குறைவில்லாதபடி தேவைகளை சந்திப்பீராக. கர்த்தர் அற்புதங்களை செய்ய போகிறதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் அற்புதத்தினால இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.